Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் 66. அன்று முத்துக்குமார் விடுதியில் விட்டுவிட்டு சென்றதும் அங்கிருந்த கோமதியின் தோழிகளோடு பேசி நன்றாக பழக்கம் ஏற்படுத்தி கொண்டாள் ஜீவிதா. அடுத்து என்ன பண்ண போற ஜீவா? ஏற்கனவே எல்லாத்தையும் பிளான் பண்ணி வச்சிருப்பியே, கோமதி கேட்டாள். செலவுக்கெல்லாம் என்ன பண்ண போற? காலேஜ் ஃபீஸ் ஆல்ரெடி கட்டியாச்சு, ஸோ அது பிரச்சனை இல்லை. ஹாஸ்டலுக்கும் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் மற்ற சில்லறை செலவுக்கும் தான். அதுதான் என்ன பண்ண போற? சொல்றேன் என்று விட்டு உறங்க சென்று விட்டாள். மறுநாள் கல்லூரியில் தன் பின்னே காதலை சொல்லிக்கொண்டு சுற்றி வரும் ஜெகதீஷை சந்தித்தாள். உன்கிட்ட ஒரு ஹெல்ப் வேணும் ஜெகதீஷ். உனக்காக இல்லாததா? தாராளமா செய்றேன், சந்தோஷமாக கூறினான். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு லவ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணக்கூடாது. அது எப்படி முடியும்? நான் எப்பவும் போல உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அப்போ சரி விடு, நான் வேற யார்கிட்டயாச்சும் கேட்டுக்கிறேன் என்று விட்டு திரும்பி நடந்தாள். ஏய் சரி சரி, சொல்லு சொல்லு, நான் எதுவும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஷியோர்? ப்ராமிஸ். அப்போ சரி, உங்க அப்பா medical shop plus testing lab வச்சிருக்காருல்ல, ஏதாச்சும் ஒரு இடத்துல எனக்கு ஜாப் வேணும், வாங்கி தர முடியுமா? திகைத்தான் ஜெகதீஷ். என்ன சொல்ற ஜீவா, நீ எதுக்கு வேலைக்கு போகணும்? உங்க அப்பா எப்படி ஒத்துக்குவாரு? நான் அவர் கூட இருந்தாதானே எனக்கு அவர் பெர்மிஷன் வேணும். நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். என்ன சொல்ற ஜீவா, நிஜமாவா? சில நிமிடங்கள் யோசித்தான் ஜெகதீஷ். சரி, நான் அப்பா கிட்ட பேசிட்டு சொல்றேன். உன்னை நம்பலாமா, இல்லை நான் வேற யார்கிட்டயாச்சும் கேட்டு ட்ரை பண்ணவா? இல்லை ஜீவா, கன்ஃபார்மா நான் உனக்கு ஃபேவர் பண்றேன். Thanks, புன்னகையோடு சொல்லிவிட்டு வந்து விட்டாள். ஏய், அறிவு இருக்காடி உனக்கு? உனக்கு ஹெல்ப் கேட்க வேற ஆளே கிடைக்கலையா? கலை புரிந்து கொண்டிருந்தாள். ஏன் இவன்கிட்ட கேட்டா என்ன? அதுதான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கான்ல, இனி அவங்க அப்பா கிட்ட வேலை பார்க்குற வரைக்கும் அவன் என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். ஸோ ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. சரிடி, ஆனா நீயும் உங்க அப்பாவும் சமாதானமானதுக்கு அப்புறம் இதை சொல்லி அவன் அட்வான்டேஜ் எடுத்தா என்ன பண்ணுவ? சிரித்தாள் ஜீவிதா. அப்போதான் என் அப்பா என் கூட இருப்பாரே, அப்புறம் என்ன பயம்? அவன் அப்படி ஏதாச்சும் பண்ணா எப்படி அவனை தட்டி வைக்கணுமோ வச்சிடுவாரு. ஒருவேளை அவரையே இவன் கரெக்ட் பண்ணிட்டா? சான்ஸே இல்லை. என் அப்பா எனக்கு பார்க்குற மாப்பிள்ளையெல்லாம் எந்த ரேஞ்சில் இருப்பாங்கன்னு உன்னால யோசிக்க முடியலையா? ஆனா இவனும் கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் தான். உரக்க சிரித்தாள் ஜீவிதா. என்னடி, அதுல தான் மிடில் கிளாஸ்னு வருதே, அப்புறம் எப்படி? எங்க அப்பா இவனெல்லாம் சீண்ட கூட மாட்டாரு. எனக்கெல்லாம் ஒரு ராஜகுமாரனா தான் பாப்பாரு. கலை அவளையே இமைக்காமல் பார்த்தாள். என்னடி இப்படி பாக்குற? உங்க அப்பாவை பத்தி இவ்வளவு புரிஞ்சு அவர் செய்ய போறதை ஏத்துக்க இவ்வளவு தயாரா இருக்கிற உன்னை போய் சந்தேகப்படுறாரேடி, அதுதான் வருத்தமா இருக்கு. ஜீவிதாவின் கண்கள் கலங்கிவிட அதனை கட்டுப்படுத்தி கொண்டாள். இப்போ புரியுது ஜீவா, உன்னோட இவ்வளவு கோபம் ஏன்னு. விரக்தியாக புன்னகைத்தாள் ஜீவிதா.
மறுநாளே ஜெகதீஷ் அவளிடம் வந்தான். அப்பா கிட்ட பேசிட்டேன் ஜீவா, அவர் ஓகேன்னு சொல்லிட்டாரு. மண்டேல இருந்து வேலைக்கு வர சொல்லிட்டாரு. இது அவரோட ஃபோன் நம்பர். சேலரி டீட்டெயில்ஸ் எல்லாம் அவர்கிட்ட பேசிக்கோ, நான் அதெல்லாம் எதுவும் கேட்கல. இட்ஸ் ஓகேப்பா, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். நீ இந்த ஹெல்ப் பண்ணதே போதும், thanks. டேய் என்னடா இதெல்லாம், எதுக்கு இதை பண்ண? ப்ராமிஸ் வேற பண்ணிட்ட. ஜீவிதா சென்றதும் ஜெகதீஷின் தோழன் அவனிடம் கேட்டான். விடுடா, இவ பணக்காரியாச்சே, எப்படியும் படிப்பு முடிஞ்சதும் இவ அப்பா இவளுக்குன்னு ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணி தருவாரு. இவளை பிடிச்சுக்கிட்டா லைஃப்ல அப்படியே செட்டில் ஆகிடலாம்னு நினைச்சேன். அதுதான் அவளே வீட்டை விட்டு வந்துட்டாளே, அவளால என்ன யூஸ் இருக்கு? வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியதுதான். பின்னால் அவர்கள் பேசுவதை கேட்கும் தூரத்தில் கோமதி நிற்பதை கவனிக்காமல் கூறினான் ஜெகதீஷ். சரிடா, அவ அப்பா கூட ராசி ஆகிட்டா என்ன பண்ணுவ? அப்பவும் அவ எனக்கு வேண்டாண்டா. அப்பா கிட்டேயே இப்படி வீம்புக்கு கொச்சிக்கிட்டு வர்றவ நாளைக்கு எங்க வீட்டுல வந்து எப்படி குப்பை கொட்டுவா? இப்போ அவளுக்கு ஹெல்ப் பண்றது கூட இதை வச்சு நாளைக்கு அவ அப்பா கிட்ட ஏதாச்சும் ஃபேவர் வாங்கிக்கலாம்னு தான். பயங்கரமான ஆளுதாண்டா நீ, சிரித்தான் ஜெகதீஷ். இதையெல்லாம் கேட்ட கோமதியின் முகம் இருண்டு போனது. அப்படியே வந்து ஜீவிதாவிடம் கூறினாள். பரவாயில்லையே, பிழைக்க தெரிஞ்சவன்தான் என்று பாராட்டினாள் ஜீவிதா. என்ன இப்படி சொல்ற, உனக்கு வருத்தமா இல்லையா? வருத்தமா? நான் எதுக்கு வருத்தப்படணும்? நான் என்ன அவனை லவ்வா பண்ணேன்? அவனை அப்படிப்பட்டவன்னு என் மனசுல பட்டதுனாலதான் அவன் லவ்வை நான் அக்செப்ட் பண்ணவே இல்லை. என்னை எனக்காக மட்டும் நேசிக்கிற ஒருத்தனுக்கு மட்டும்தான் என் மனசுல இடம் இருக்கும். ஒருவேளை உங்க அப்பா பாக்குற மாப்பிள்ளை, அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இடைமறித்தாள் ஜீவிதா. எனக்கு பிடிக்காத எதையும் என் அப்பா செய்ய மாட்டார், நம்பிக்கையாக கூறினாள் ஜீவிதா. பார்ப்போம் யார் நம்பிக்கையை யார் உடைக்கிறார்கள் என்று. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை விடுதியில் கோமதியின் தோழிக்கு திருமணம் நிச்சயமாகி இருந்ததால் ட்ரீட் தருவதற்காக ரெஸ்டாரண்ட் அழைத்துச் சென்றாள். ஜீவிதாவையும் கட்டாயப்படுத்தி அழைக்க வேறு வழியின்றி அவளும் சென்றாள். எல்லோரும் ஆர்டர் தருவதற்காக காத்திருக்க, madam may have your order please, குரல் கேட்டு நிமிர்ந்து பார்த்த ஜீவிதா திகைத்தாள். அங்கே இன்பரசன் நின்றிருந்தான். அவனை அங்கே அந்த வேளையில் அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் தோழிகள் கேட்கும் சந்தேகங்களுக்கு பொறுமையாக பதில் அளித்து ஒவ்வொருவர் முகத்தையும் பார்த்து அவர்கள் கேட்டவற்றையெல்லாம் தன் டேபிள் குறித்து கொண்டே வந்தவன் அப்போதுதான் ஜீவிதாவை பார்த்தான். அவன் விழிகள் ஒரு நொடி திகைப்பை காட்ட பின் சமாளித்து புன்னகைத்தான். மேடம், your order please என்றான் அதே புன்னகையோடு. அதை கண்டவளுக்கு ஒரு மாதிரி ஆகி போனது. தன்னால் தான் வேலை போய்விட்டது, தன் அப்பாவால் தான் காவல் நிலையத்தில் இருக்க வேண்டி வந்தது. ஆயினும் அவன் முகத்தில் அதற்கான கோபமோ வருத்தமோ சிறிதும் இன்றி அவன் புன்னகைத்தது அவளை வதைத்தது. ஏய் ஜீவிதா, உன் ஆர்டருக்கு தான் வெயிட்டிங், நாங்கள் எல்லாரும் சொல்லிட்டோம். தன்னிலை அடைந்தவள் தன் தொண்டையை செருமிக் கொண்டு, எதுவா இருந்தாலும் ஓகே, நீங்களே ஏதாச்சும் ஆர்டர் பண்ணிடுங்க என்றாள் மெல்லிய குரலில். அவள் ஏதோ சரியில்லை என்று உணர்ந்த கோமதி அவளே ஜீவிதாவிற்காக ஆர்டர் செய்தாள். அவன் அதையும் குறித்து கொண்டு விலகி செல்ல அவன் பார்வையில் இருந்து மறையும் வரை அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் ஜீவிதா.
ஜீவா, என்ன ஆச்சு? அந்த பையன் பார்க்க ஸ்மார்ட்டா தான் இருக்கான், அதுக்காக இப்படியா ஓப்பனா சைட் அடிச்சுக்கிட்டு இருப்ப? ஒருத்தி கேட்க எல்லோரும் சேர்ந்து சிரித்தார்கள். கோமதி எல்லோரையும் அடக்கிவிட்டு ஜீவிதாவின் கைப்பிடித்து கேட்டாள். என்னாச்சு ஜீவா? இவன் தாண்டி அந்த பையன். ஓ, அவனுக்கு என் மேல கோபமே இல்லையா? இப்போ இந்த வேலையில இருக்கிறதுக்கும் நானும் அப்பாவும் தானே காரணம். கலங்கிய விழிகளோடு கேட்டாள். விடுடி, அவனுக்கு ஒன்ன ஞாபகம் இல்லையோ என்னவோ? இல்லடி, என்னை நல்லாவே அடையாளம் கண்டுகிட்டான். சரி பரவாயில்ல விடு, அதை ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்க? கோமு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்ச நேரம் வெளியே நின்றுட்டு வரேன் ப்ளீஸ். சரி ஓகே, ஃபுட் வந்தா கால் பண்றேன். ம். அவள் வெளியில் நின்று அங்கிருந்த மலர்களை பார்த்து கொண்டே நின்றிருந்தாள். அவள் மனதின் எண்ணங்களை அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தாள். தவறு செய்யாமல் பழியை ஏற்கவே நான் தயாராக இல்லை. இவன் தண்டனையை அனுபவித்தும் எப்படி இயல்பாக இருக்கிறான் என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தாள். என்ன ஆச்சு? குரல் கேட்டு திகைத்து சட்டென்று திரும்பினாள். நான் தான், நான் தான். என்ன ஆச்சு? எதுக்கு இவ்வளவு பயம்? அன்னைக்கு நைட்டு நடந்த இன்சிடென்ட்ல இருந்து இன்னும் வெளியே வரலையா? இன்பரசன் தான் இயல்பாக கேட்டான். அன்னைக்கு நடந்ததை நான் அப்போவே மறந்துட்டேன். அப்போ ஏன் என்னை பார்த்ததும் டிஸ்டர்ப் ஆகிட்ட? I'm sorry. எதுக்கு? புருவம் சுருக்கி புரியாமல் கேட்டான். என்னாலதான் அந்த வேலையை போய் இந்த வேலையில என்று சொல்லி தயங்கினாள். எந்த வேலையா இருந்தா என்னமா இருக்கு, எல்லாமே வேலை தானே. செய்யற வேலைக்கு சம்பளம் வாங்க போறேன், அவ்வளவுதானே. மற்றவங்களை கஷ்டப்படுத்தாம செய்யற எந்த வேலையும் தப்பான வேலை கிடையாது. மெல்லியதாக அவள் இதழில் புன்னகை அரும்பியது. That's good. Are you okay? இப்போ போ உள்ள, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்திருக்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணு. ம். அவள் தலையசைத்து விட்டு நகர்ந்தாள். இன்பா, ஒரு நிமிஷம். அவன் நின்று அவளை பார்த்தான். அன்னைக்கு கடையில ஏன் அந்த பொண்ணை அடிச்சேன்னு கண்டுபிடிச்சிங்களா? இல்லம்மா, மறுநாளே தான் எனக்கு வேலை போயிடுச்சே. ஓ my God, திகைத்தாள் அவள். என்ன ஆச்சு? அவள் நிகழ்ந்ததை கூறினாள். அவன் புருவம் சுருக்கி யோசித்தான். அப்படியெல்லாம் ஈஸியா பண்ணிட முடியாதே. தன் கையில் இருந்த பேனாவில் ஒலி எழுப்பியவாறு யோசனையோடு கூறினான். எதுக்கும் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லதில்ல. ம் என்றவன் உடனே ஹரிபிரசாத்தை அழைத்தான். என்னடா, அதுதான் நான் வேலையை விட்டு அனுப்புனதும் வேற வேலை தேடிக்கிட்டியே, இப்போ எதுக்கு கால் பண்ற? அவன் இதழில் சின்னதாக ஒரு முறுவல் பூத்தது. அது சரி, அப்படியே சும்மா இருந்தா சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? சரி விடுடா, கோபத்துல சொல்லிட்டேன், வேலைக்கு வா. வேணாம் மாமா, இந்த வேலையும் நல்லா தான் இருக்கு. அவர் மனம் சுணங்கி போனது. இருந்தாலும் அதனை காட்டிக்கொள்ளாமல், அப்புறம் எதுக்கு கால் பண்ண என்றார் கொஞ்சம் கோபமாக. நிகழ்ந்ததை அவரிடம் கூறினான். அவர் திகைத்தார். அந்த பொண்ணு சொல்றதை நம்பலாமா? நிச்சயமா நம்பலாம் மாமா. அவ யாரோ ஒரு பொண்ணெல்லாம் இல்ல, the great business man Rajaraman அவரோட பொண்ணு. அவளுக்கு பொய் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லையே. சரி, நான் உடனே என்னன்னு பாக்குறேன். சரி மாமா. அழைப்பை துண்டித்து விட்டு ஜீவிதாவிடம் கூறினான். தேங்க்ஸ்மா, இனி அவர் பார்த்துக்குவாரு. ம் சரி, நீ போ.
ஆமா, அவரை மாமான்னு சொன்னீங்களே, அவர் உங்க மாமாவா? இல்லம்மா, என் அப்பாவும் அம்மாவும் அவருக்கு கொஞ்சம் பழக்கம். அதனால சின்ன வயசுல இருந்தே அப்படி கூப்பிட்டு பழகிடுச்சு. புரியுது. ஆமா, உன் பேர் என்ன? திகைத்தாள் ஜீவிதா. என் பேரே உங்களுக்கு தெரியாதா? இல்லை என்பதை போல் தலையசைத்தான். அப்போ என் அப்பா பேர் சொன்னீங்க? அது அன்னைக்கு அந்த இன்ஸ்பெக்டர் என்கிட்ட சொன்னாரு, அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, ஆனா பாத்தீங்களா என்பா, என் பேரு கூட உங்களுக்கு தெரியல. ஆனா நீங்க என்ன பணத்துக்காக கடத்தினதா நினைச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருந்தாங்க என்று சொல்லி சிரித்தாள். அவனும் உடன் சிரித்தான். பிசினஸ் விஷயமாக ஒருவரை சந்திக்க அங்கே வந்த ராஜாராமன் கண்ணில் இருவரும் சிரித்து கொண்டிருந்த காட்சி பட்டது. ஜீவிதாவிற்கு உருகிய மனது நொடியில் மீண்டும் இறுகி போனது. கோபமும் பாசமும் ஒன்றுதான். இரண்டுமே எல்லையை தாண்டி நிற்கும் போது தான் என்ன செய்ய போகிறோம் என்பதை புத்தியில் உரைக்காமல் போய்விடுவதுதான் மனித இயல்பு. மகளின் மேல் இருக்கும் அளவு கடந்த பாசம் இன்பரசனின் மேல் அளவு கடந்த கோபமாக மாறியது. இரண்டுமே எல்லையை கடந்திருந்த நிலையில் அவரின் செயல் தன் ஆசை மகளை தன்னிடம் இருந்து நிரந்தரமாக பிரிக்கப் போகிறது என்பதை உணர மறந்தார். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.